ஒரு கணவன் மனைவி 2 பேருமே சண்டை போட்டுட்டு வராங்க அப்படின்னா, ஐயா கிட்ட வந்தா ஐயா எப்படி அணுகுவார் அதை?
கணவன் மனைவி பிரச்சனை வந்து பல வகைப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும். ஒன்று சாதாரண பிரச்சனைகளாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் தீவிரமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் அதி தீவிரமாக இருக்கும், இன்னொன்று வந்து ரொம்ப வயலண்ட்டாக கூட இருக்கும். சிலது வந்து டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கும். இப்போ எங்கள் கேஸ்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்கிது. காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத காரணம், எதுவுமே இல்லாத காரணம், எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான் காரணம். அதை சுவாமி ரொம்ப, அதாவது ஒரு முள்ளு மேலே சேலைப்பட்டால் அதை எப்படி நாசுக்காக எடுப்பாங்களோ அந்த மாதிரி ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டார். 4 வருஷ காலம் எடுத்துக்கிட்டார், மெதுவாக எடுத்தார். முதல்ல எனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஞானிகள் சரித்திரத்தை சொல்லி, அவங்களுடைய போதனைகளை சொல்லி, அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை சொல்லி, நடைமுறையில் வாழ்க்கையில் வந்து என்ன வேணுங்கிறத தெரியப்படுத்தி, ஆண்டவனை நோக்கி பயணப்படுறது தான் வாழ்க்கைன்னு காட்டி, அதுக்கு யாரும் இடத்துல இருக்க முடியாது, ஒரு மனைவி இடத்துல இருக்க முடியாது, மனைவி சப்போர்ட்டை தான் இருப்பாங்கிறத நம்பிக்கையை கொடுத்து கடைசியில் மனைவியோடு வாழ வைக்கிறது, வாழ வச்சார் அவர். அதுக்கு முந்தி நான் அவர்கிட்ட சாமிகிட்ட கேட்டதே, சாமி எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு தான் கேட்டேன். சாமி உடனே அந்த வார்த்தையை கூட உச்சரிக்க விரும்பல. சாமி உடனே என்ன சொல்கிறாரு, this is not the place for DIVORCEன்னார். அப்படியே சொன்னார். ஆனால் அவர் எடுத்துக்கிட்ட நேரம் வர வந்து 4 வருஷ காலங்கள் அவர் எடுத்துக்கிட்டார். 4 வருஷ காலத்துக்கு அப்புறம்தான் 76ல இருந்து 80 வரைக்கும் கஷ்டம்தான். அந்த 4 வருஷ காலம் அவர் பொறுமையாக இருந்து என்னைய மாற்றினார். எனக்கு வந்து அந்த விவேகத்தை கொடுத்தார், அந்த அறிவை கொடுத்தார். புத்தி மங்கியிருந்த எனக்கு புத்தியை புகட்டினார். அதுக்கப்புறம் தான் வந்து மனைவியோட சேர்ந்து வாழ்கிற மாதிரி ஆச்சு. இது ஒன்று. இன்னும் சில இது வந்து என்னென்னா, டைவர்ஸே வாங்கி கொடுத்துன்னு கூட சாமி சொன்னார் ஒரு கதையில். ஒரு கதையில் ஒரு புருஷன் பொண்டாட்டி ரொம்ப இளம் தம்பதிகள். என்னென்னா, அது கணவன் கொஞ்சம் முரட்டுத்தனமான கணவன். அவன் அடிக்க ஆரம்பித்த உடனே அந்த பொண்ணு வந்து தாங்க மாட்டாமல் வந்துடுது, அம்மா வீட்டுக்கு வந்துடுது. திருப்பி வந்து அவன் எங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கூப்பிட வர்றாங்க. இவங்க பொண்ணை பெற்றவங்க, என் பொண்ணு அவ்வளோ செல்லமாக வளர்த்தேன், என் பிள்ளையே அடிச்சிட்டானா திருப்பி அனுப்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் சுவாமி டிவோட்டிஸ். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சாமி டிவோட்டி இல்லை, பொண்ணு வீட்டுக்காரங்க சாமி டிவோட்டிஸ். அந்த பொண்ணுக்கு பேர் வச்சதே சுவாமி. அவங்க நேராக சாமிகிட்ட வர்றாங்க. சாமிகிட்ட வந்து எல்லா கதையும் சொல்கிறாங்க. சாமி இதெல்லாம் கேட்டு இருந்துட்டு ஒரு பக்தன் பேரை சொல்லி, அவன் இந்த காரியத்தை எல்லாம் பண்ணுவான், நீங்கள் என்கிட்ட சொன்னது பூரா அவன்கிட்ட சொல்லுங்கள், அவன் இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்தன் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறப்பல நல்லா தெரியும், அவர் எங்கள் ஊருக்காரர் தான் சொன்ன உடனே அந்த பக்தன்கிட்ட அவங்க எல்லா விவரமும் சொல்கிறாங்க. அந்த பக்தன் ஒரு வருஷ காலம் உழைச்சி 2 பேர் கதையும் கேட்டு அதுக்கு வந்து நிறைய பிரயத்தனம் பண்ணி கடைசியில் வந்து அந்த பொண்ணே வந்து ஒத்துக்கிறா, எனக்கு டைவர்ஸ் வேண்டான்னு. ஆனால் அதுக்கிடையில வந்து அவங்க அம்மா அப்பா, அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா, என் பிள்ளைக்கு டைவர்ஸ் தான் வேணும், டைவர்ஸ் தான் வேணும். ஏன்னா சாமி அவங்களோட பேசுகிறத நிப்பாட்டார். எதுனாலும் சரி, அந்த ஊடால ஒருத்தர் சொன்னார்ல, அவர் மூலமாக தான் சொல்லணும், நீங்கள் டைரெக்டாக நினச்சி பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால் இவங்க கடிதம் எழுத ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன பண்ணார், அந்த ஊடால ஒருத்தரை நியமிச்சிருந்தார்ல சுவாமி, அவரை கூப்பிட்டு அவங்க அடுத்தடுத்து கடிதம் எழுதிட்டே இருக்காங்க, அவங்க டைவர்ஸ் தான் வாங்கி கொடுத்துரு நீ அப்படின்னு சொன்னார். உடனே அந்த ஆளும் போய் கோர்ட்டில் போய் டைவர்ஸுக்கு பெட்டிஷன்லாம் கொடுக்க சொல்லிட்டாரு. அங்கே உள்ள வக்கீல் வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தான். அந்த ஜட்ஜி கேட்டார், இந்த தம்பதிகள்கிட்ட பார்த்து கேட்குறாரு, தெய்வமாக பார்த்து நிர்ணயம் பண்ண ஒரு திருமணத்தை வந்து மனுஷங்களாக பார்த்து கெடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு கேட்குறாரு. இவங்க வக்கீல் தத்தக்க பதக்கன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அப்போ அந்த பக்தர் யாரை நியமிச்சிருந்தாரோ அந்த பக்தர், ஏன்னா சாமி தான் சொல்லிட்டார்ல அவர்கிட்ட டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருன்னு, அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷங்களாக செஞ்சு வச்ச கல்யாணத்தை தெய்வமாக நின்று பிரிக்குது சார், அதனால் டைவர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரால் ஜட்ஜினால் பேசவே முடியல. 6 மாதம் நோட்டீஸ் கொடுத்துட்டாரு. 6 மாதம் நீங்கள் பிரிஞ்சு வாழ்ந்து அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டார். அவங்க கொடுத்த பண்டம் பாத்திரங்கள் எல்லாம் அவங்கவுங்களுக்கு வேண்டியதெல்லாம் சேர்ந்துருச்சு. அந்த 6 மாத காலத்துக்குள்ளே அந்த நடுவில் இருந்து வந்தார்ல, அவர் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து உட்காருவார். உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். கடைசியில் அவர் கேட்டது இது ஒரே ஒரு கேள்வி தான். இது வரைக்கும் புருஷனை பற்றி உள்ள கெட்ட சமாச்சாரம்லாம் சொல்லிட்டேன், அவன்கிட்ட நல்ல சமாச்சாரம்னு ஏதாவது இருக்கா, இருந்தால் சொல்லேன்னு சொன்ன உடனே அன்னைக்கு ஒரு ராத்திரி பூரா சொன்னிருக்கா நல்ல சமாச்சாரங்களா, அவனை பற்றி உள்ள நல்ல சமாச்சாரங்களா சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லிட்டா, எனக்கு டைவர்ஸ் வேண்டாம், எனக்கு டைவர்ஸ் வேண்டாம், நான் அவரோடய வாழ்ந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோபம். அந்த அம்மா வந்து அந்த ஊடால இருக்கிறவர் வந்து ரொம்ப திட்டிருக்கு, என் பொண்ணை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி என் பேச்சை கேட்காத அளவுக்கு பண்ணிட்டீங்களேன்னு. அப்போ அந்த ஊடால நிற்கிறவர் போய் கேட்குறாரு, உன் மகளுக்கு இருந்த நிலைமை உனக்கு வந்துச்சுன்னா நீ என்ன செய்வேன்னு சொல்லி கேட்குறாரு. அந்த அம்மா ஒரே அழுக அழுக. உடனே அவர் சொல்கிறாரு, உன்னால் செய்ய முடியாத உன் மகா எப்படி செய்வான்னு நீ எதிர்பார்க்குறேன்னு சொன்ன உடனே அந்த அம்மாவும் சம்மதிச்சிடுறாங்க. கல்யாணம் பண்ணி இப்போ ரொம்ப சந்தோஷமாக நல்லா இருக்காங்க. பேரம்பேத்தி எடுத்து நல்லா இருக்காங்க. இப்போ சாமிக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் டெக்னிக்ஸ் நல்லா தெரியும். யாருக்கு வந்து அந்த ஆண்டவனை நோக்கி தபஸ் இருக்கக்கூடிய சக்தி இருக்குங்கிறது தெரியும். யாருக்கு வந்து இல்லற வாழ்க்கை நடத்தியே ஆண்டவனை அடைய முடியுங்கிறதும் தெரியும். ஸோ ஒவ்வொருத்தருடைய தராதரம், ஒவ்வொருத்தருடைய சக்தியும் சாமிக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால ரொம்ப சுலபமாக இந்த மாதிரி புருஷ பொண்டாட்டி சமாச்சாரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணி சேர்த்து வச்சிருவார். சாமிகிட்ட போய் பிரிஞ்சு வாழ்ந்தவங்க யாருமே கிடையாது. அப்படி பிரிஞ்சு வாழ்ந்தவங்க சாமி டிவோட்டிகளாக இருக்க முடியாது.